நீங்க நம்ம நகரத்தார். பாருங்க நம்ம நகரத்தார் டிவியை. நம் சமூக நிகழ்வுகள், பொது நிகழ்வுகள், இலக்கிய நிகழ்வுகள் அனைத்தையும் கண்டு களியுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. ஊருலகம் காப்பவளே தையல் நாயகி, உன் பாதம் சரணடைந்தேன் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. குங்குமத்தில் ஒளி வீசும் தையல் நாயகி, முத்து குமரனுக்கே தாயுமானாய் தையல் நாயகி. வைத்தியத்தின் சிகரமாம் தையல் நாயகி, வைத்தியநாதனுக்கே துணையுமானாய் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. தங்கமுத்து மண்டபத்தில் தையல் நாயகி, என்றும் சிங்கார குலுவில் இருக்கும் தையல் நாயகி. பொங்கி வரும் காவேரி போல் தையல் நாயகி, தங்கு தடை நீக்கிடுவாள் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. காட்டு வழியானாலும் தையல் நாயகி, கனிவுடனே துணை வருவாள் தையல் நாயகி. கள்ளர் பயம் ஆனாலும் தையல் நாயகி, கலங்கவே விடமாட்டாள் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. மனமுடிக்க கேட்டுக்கொண்டாள் தையல் நாயகி, மங்களமாய் முடித்து வைப்பாள் தையல் நாயகி. மழலை செல்வம் வேண்டுமென்றால் தையல் நாயகி, மகிழ்ச்சியுடன் தந்திடுவாள் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. மாடு மனை வீடு சுற்றம் தையல் நாயகி, நீ மனது வைத்தால் வளரும் அம்மா தையல் நாயகி. காடுகரை தோப்பு வயல் தையல் நாயகி, உன் கண் பட்டால் பொன் விளையும் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. அம்மா என்றுனை அழைத்தால் தையல் நாயகி, ஆறுதலே பிறக்குதம்மா தையல் நாயகி. தாயே என்றுனை அழைத்தால் நாயகி, நோய் நொடிகள் நீங்குதம்மா தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. பேறு பெற செய்பவளே தையல் நாயகி, எங்கள் பிள்ளைகளை காக்க வேண்டும் தையல் நாயகி. தொல்லையெல்லாம் நீக்க வேண்டும் தையல் நாயகி, வாழ நல்வழி காட்ட வேண்டும் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. கம்பூன்றி நடை நடந்து தையல் நாயகி, உன்னை காணவே வருகின்றோம் தையல் நாயகி. தெம்புண்டு மனதினிலே தையல் நாயகி, திவ்ய தரிசனமே தர வேண்டும் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. செய்யும் தொழில் சிறக்க வேண்டும் தையல் நாயகி, அதில் செல்வ வளம் பெருக வேண்டும் தையல் நாயகி. ஆறு நூறு ஆக வேண்டும் தையல் நாயகி, ஆனந்தமே பொங்க வேண்டும் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, இன்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. சங்கொழி முழங்க வேண்டும் தையல் நாயகி, என் சந்ததியும் சிறக்க வேண்டும் தையல் நாயகி. மங்களமே பொங்க வேண்டும் தையல் நாயகி, என்றும் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, இன்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. அம்மா என்றுனை அழைத்தேன் தையல் நாயகி, அடிபணிந்தேன் உந்தன் பிள்ளை தையல் நாயகி. என்ன குறை எனக்கினிமேல் தையல் நாயகி, எனக்கு துணை நீ இருக்க தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, இன்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, இன்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. ஊருலகம் காப்பவளே தையல் நாயகி, உன் பாதம் சரணடைந்தேன் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, இன்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. குங்குமத்தில் ஒளி வீசும் தையல் நாயகி, முத்து குமரனுக்கே தாயுமானாய் தையல் நாயகி. வைத்தியத்தின் சிகரமாம் தையல் நாயகி, வைத்தியநாதனுக்கே துணையுமானாய் தையல் நாயகி.
தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. தங்கமுத்து மண்டபத்தில் தையல் நாயகி, என்றும் சிங்கார குலுவில் இருக்கும் தையல் நாயகி. பொங்கி வரும் காவேரி போல் தையல் நாயகி, தங்கு தடை நீக்கிடுவாள் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. காட்டு வழியானாலும் தையல் நாயகி, கனிவுடனே துணை வருவாள் தையல் நாயகி. கள்ளர் பயம் ஆனாலும் தையல் நாயகி, கலங்கவே விடமாட்டாள் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. மனமுடிக்க கேட்டுக்கொண்டாள் தையல் நாயகி, மங்களமாய் முடித்து வைப்பாள் தையல் நாயகி. மழலை செல்வம் வேண்டுமென்றால் தையல் நாயகி, மகிழ்ச்சியுடன் தந்திடுவாள் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. மாடு மனை வீடு சுற்றம் தையல் நாயகி, நீ மனது வைத்தால் வளரும் அம்மா தையல் நாயகி. காடுகரை தோப்பு வயல் தையல் நாயகி, உன் கண் பட்டால் பொன் விளையும் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. அம்மா என்றுனை அழைத்தால் தையல் நாயகி, ஆறுதலே பிறக்குதம்மா தையல் நாயகி. தாயே என்றுனை அழைத்தால் தையல் நாயகி, நோய் நொடிகள் நீங்குதம்மா தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. பேறு பெற செய்பவளே தையல் நாயகி, எங்கள் பிள்ளைகளை காக்க வேண்டும் தையல் நாயகி. தொல்லையெல்லாம் நீக்க வேண்டும் தையல் நாயகி, வாழ நல்வழி காட்ட வேண்டும் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. கம்பூன்றி நடை நடந்து தையல் நாயகி, உனை காணவே வருகின்றோம் தையல் நாயகி. தென்புண்டு மனதினிலே தையல் நாயகி, திவ்ய தரிசனமே தர வேண்டும் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. செய்யும் தொழில் சிறக்க வேண்டும் தையல் நாயகி, அதில் செல்வ வளம் பெருக வேண்டும் தையல் நாயகி.
ஆறு நூறு ஆக வேண்டும் தையல் நாயகி, ஆனந்தமே பொங்க வேண்டும் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, இன்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. சங்கொழி முழங்க வேண்டும் தையல் நாயகி, என் சந்ததியும் சிறக்க வேண்டும் தையல் நாயகி. மங்களமே பொங்க வேண்டும் தையல் நாயகி, என்றும் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, இன்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி.